இன்றைக்கான வீடியோ என்னன்றதை பார்த்தீங்கன்னா, ஃபோர்டீன் டே சேலஞ்சில் வந்து இன்றைக்கி டே சிக்ஸில் வந்து இருக்கும். இன்றைக்கி தரமான ஒரு செய்கை வந்து நடந்தது. அண்டு ரெண்டாயிரரூவா வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இன்றைக்கி பர் டெய்லி. அதுவும் லெவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி எயிட் ஓ கிளாக்லேயே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அண்ட் டூ தௌசண்ட் வந்து வெயிட் பண்ணியாச்சு. ஒன் பை ஒன்னாக பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் ஓகே மக்களே, நேற்று பார்த்தீங்கன்னா தரமான செய்கை வந்து நடந்தது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் வந்து எடுத்திருந்தோம். அந்த பிளானில் வந்து சரியான ஒரு சொதப்பலுங்க. அந்த சொதப்பல் என்னன்றதை பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்த ஆர்டர்லேயே ஒரு ஆர்டர் தான் வந்து எடுத்திருந்தோம். அந்த ஒரு ஆர்டருமே கூட நூற்றி பத் நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபான்னு நினைக்கிறேன். ஜிஎஸ்டி ஒரு எட்டு ரூபா பிடிச்சது போக நமக்கு வந்து மீதி பேலன்ஸ் வந்து நூற்றி பதிமூணு ரூபா வந்து கிடச்சிது. அதாவது நூற்றி இருபத்தி மூணு ரூபா கிட்ட வந்தது. அந்த ஆர்டரில் வந்து அது வந்து பேமெண்ட் வந்து கிடச்சிது. தென் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் போட்டிருந்தா இன்னுமே கூட பெட்டராக இருந்திருக்கும். ஆனால் என்ன விஷயன்றதை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பேக்கேஜ் ஆர்டரே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலுக்கு மேலே எடுத்தாங்க. அண்டு தரமான ஒரு இதுவாக இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாகவே எல்லாமே வந்து நமக்கு பேக்கேஜ் ஆர்டர் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம போரூர்லேருந்துன்னு நினைக்கிறேன், போரூர்லேருந்து மாதவரம் மாதவரம் போயிட்டோம். மாதாவரத்துலேருந்து அகேன் ஆர்டர் பட்டுன்னு உடனே அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா மாதாவரம் டு மாதாவரத்துலேருந்து விருகம்பாக்கம் வந்து அடிச்சுது. வளசரவாக்கம் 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 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பேமெண்ட் வந்து இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபா சம்திங் ஏதோ நினைக்கிறேன். நான் அதை சைடில் போடுறேன். தென் அதை முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ஆர்டர் சிட்லப்பாக்கம், அங்கேருந்து குரோம்பேட் நியர்பைன்னு நினைக்கிறேன், அது ஒரு ஆர்டர். அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அதுவும் வந்து பார்சல் தான். அந்த பார்சலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா, பார்சல் இருக்குது, பட் அதில் வந்து நமக்கு அதாவது சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாலுமே நமக்கு அதில் வந்து சார்ஜஸ் வந்து பிடிக்கிறாங்க. அது கொஞ்சம் இதுவாக இருக்குது. பட் அவங்க க்ரைட்டீரியா அதுதான் ரேபிட்டோட இது. அந்த ஆர்டர் முடித்த உடனே ஒரு சின்ன ஆர்டர் தான் கிடச்சிது. அந்த ஆர்டர் முடித்தேன். அதுக்கப்புறம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அகெயின் ஒரு ஆர்டர் வந்தது. அந்த ஆர்டரும் வந்து எங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகெயின் கீழ்கட்டளையிலேருந்து ஸ்ட்ரைட்டாக நமக்கு ஜார்ஜ் டவுன் தான். ஜார்ஜ் டவுன் வந்து போயிருந்தோம். ஜார்ஜ் டவுன் முடித்ததுக்கப்புறமும் வந்து அகெயின் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆர்டர் கிட்ட முடிச்சிருப்பேன். நான் ஒன் பை ஒன்னாக நான் போடுறேன். நிறைய ஆர்டர் வந்து ஏன்னா நான் இன்னொரு மொபைல் இல்லை, அதனால் நான் இது பண்ண முடியல. அண்ட் அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் நான் போடுறேன். அண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நமக்கு ஜார்ஜ் டவுன்லேருந்து டேரெக்டாக ஒரு திருநின்றவூர் அடிச்சது. இது வரைக்கும் நான் வந்து போர்ட்டரில் வந்து போர்ட்டரில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து ஒரு ஐநூறுரூவா ஆர்டரே நான் வந்து பார்க்கவே இல்லை. காலையிலேருந்து நான் பார்க்குறேன், ஒரு ஆர்டர் கூட காலையிலேருந்து இல்லை, இந்த ஃபோர்டீன் டேஸ் சேலஞ்சு ஆரம்பித்ததுலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு சின்ன ஆர்டர் போட்டிருந்தா கூட ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும். பட் இதுக்கு முன்னாடி வந்திருக்கு, நான் இல்லை வரலன்னு சொல்லலை. பட் போர்ட்டர் எந்த மாதிரி பண்ணுறாங்கன்றது தெரியல. ஏன்னா வந்த ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி வந்து ஆர்டர்ஸ் வந்து கொடுத்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து கம்மி பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு இரநூறுவா தாண்ட மாட்டேங்குது, இரநூத்தி முப்பத்தெட்டு ரூபா அதோட க்ளோஸ். அதுக்கப்புறம் வர மாட்டேங்குது. மேபி ஆர்டர் கம்மியாயிருச்சா என்னன்றது தெரியல. ஒருவேளை ரேபிடோக்கும் வந்து ஆர்டர்ஸ் வந்து ஷிஃப்ட் ஆகிடுச்சா என்னன்றது தெரியல, எங்கே எனக்கு தெரியல. அண்டு நம்ம அந்த ஆர்டர் முடிக்கிறதுக்கு முன்னாடி என்னாச்சுன்றதை பார்த்தீங்கன்னா, அந்த ஆர்டர்லேயே வந்து திருநின்றவூர் வந்து கொஞ்சம் ஹெவி வெயிட்டு. ஆக்சுவலாக வந்து ஒரு டுவெண்ட்டி கிலோ தான் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். எல்லாமே ஓட்டுறவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியலன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. டுவெண்ட்டி கிலோ மிகாமல் இருக்கக்கூடாது, அதுதான் விஷயம். மிகாமல் இருந்ததுன்னா, அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து சொல்லி மேக்ஸிமம் கேன்சல் பண்ணலாம், இல்லைனா எக்ஸ்ட்ரா கேட்கலாம். நான் இந்த திருநின்றவூர் ஆர்டருக்கே வந்து டூ ஹண்ட்ரட் பேசிட்டேன். ஏன்னா அதில் தான் நமக்கு வந்து இன்கம் வந்து கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் வந்து நம்ம அச்சீவ் பண்ணோம் இன்றைக்கி. அண்டு எயிட் ஓ கிளாக்குள்ளேயே முடிச்சுட்டு வந்த ஆர்டர். ஏன்னா கஸ்டமர் வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அண்ட் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான ஏர்னிங்ஸில் வந்து ஒரு சில விஷயம் வந்து இருந்தது. அண்டு கம்ப்ளீட் ஆர்டரு. அண்ட் வெயில் கொஞ்சம் அதிகமாகிருச்சு இன்றைக்கி. டோட்டலாகவே கொஞ்சம் இது இதுவாக தான் இருந்தது. அண்டு வெயில் இன்றைக்கி இன்றைக்கி இல்லை, கடந்த ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வெயில் வந்து பொழந்து கட்டுது. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டவசமாக ஒரு மழை பெஞ்சுது. மழை பெஞ்சதுனால கொஞ்சம் இதுவும் இல்லாமல் இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் பேசலான்றது இருக்குது உங்ககிட்ட. சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் நம்ம வந்து நேற்று போட்டிருந்தோம். போட்டிருந்ததுலேயே வந்து பார்சல் ஆர்டர் தான் வந்து நான் ரெண்டு எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் வந்து நான் மேஜராக வந்து ஒரு ஆர்டர் மட்டும்தான் நான் வந்து பைக் டாக்ஸிக்கு வந்து யூஸ் பண்ண நினைக்கிறேன். அது வந்து அதான் அந்த ஒரு பேமெண்ட் மட்டும்தான். அண்ட் எட்டு ரூபா மட்டும் அவங்க மைனஸ் பண்ணாங்க. அண்டு அதை நான் வந்து இந்த செவன் டேஸ்க்கு வந்து யூஸ் பண்ணலாமா என்னன்றது வந்து இருக்கேன், பார்க்கலாம். அதனுடைய Earnings எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். மேபி நாளைக்கு அதை ரீசார்ஜ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். அண்ட் பார்ப்போம், நாளைக்கு அதை ரீசார்ஜ் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு Earnings வருதுன்றதை கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். அண்டு அது மட்டும் இல்லாமல் இந்த பார்சல் ஆர்டரில் ஒரு சில ஒரு சில ஆர்டர்ஸ்லாம் இன்றைக்கி வந்து நல்லா வந்து தரமான அமௌண்ட்டாகவே வந்து இருந்தது. எல்லாமே எடுத்தது எல்லாமே இரநூறுவாய்க்கு மேலே தான். இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி எழுபது, எண் இரநூத்தி எண்பது. ஒரு ஆர்டர் மட்டும் அந்த பாரிஸ் ஆர்டர் சொல்லியிருந்தேன்ல, அது வந்து முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபா சம்திங். கஸ்டமர் வந்து முந்நூற்றி முப்பது ரூபா கிட்ட கொடுத்துருந்தாங்க. அண்ட் அது முடிஞ்சிச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கமிஷன் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுக்கிறாங்க rapido சைட்லேருந்து. அந்த கமிஷன் மட்டும் கொஞ்சம் பிடிக்காமல் இருந்தால் பிடிக்கலாம், பட் கொஞ்சம் கம்மி பண்ணாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அண்டு இன்றைக்கான வீடியோ இதுதான் மக்களே. நம்ம வந்து இந்த டூ தௌசண்ட் வந்து அச்சீவ் பண்ணுறோம். இதே டெய்லியும் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அது கிடைக்காது. அண்டு நம்மளது யாருன்னா வந்து இந்த rapido நண்பர்கள் யாருன்னா அந்த ஆன்லைன் வேலை செய்பவர்கள், ஆன்லைன் டெலிவரி வேலை செய்பவர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி அச்சீவ் பண்ணியிருக்கீங்களான்னு. மேபி நிறைய பேர் அச்சீவ் பண்ணியிருப்பீங்க, ஐயாயிரம், மூணாயிரம், ரெண்டாயிரம். ஆக்சுவலாக நானே வந்து ரேப் rapidoவில் ஆக்சுவலாக போர்ட்டர் வந்து ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணப்போ I think ஒரு மூணாயிரம் கிட்ட தரமான ஆர்டர் போட்டிருந்தாங்க. நான் அதெல்லாம் பக்காவாக அச்சீவ் பண்ணிட்டேன் அப்போது. இப்போ வந்து அந்த அளவுக்கு ஆர்டர்ஸ் கிடையாது. அந்த அளவுக்கு ஆர்டர்ஸ் போட்டாலுமே இந்த ப்ரைமு அது இதுன்னு வந்துருச்சு இப்போ. அதனால ஆர்டர்ஸ் குறையுதா என்னன்றது தெரியல. ஏன்னா ப்ரைம் மெம்பர்ஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸே வந்து கொடுக்குறாங்க. அவங்க கொடுத்து அவங்க முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்து நமக்கு வந்து இருக்க ஆர்டர்ஸ் வந்து வருதுன்றதை நான் நினைக்கிறேன். பட் தெரியல. இப்போ கூட ஒரு ஆர்டர் அடிச்சிட்டு இருக்கு. அண்ட் பட்டாபிராம் டு செஞ்சேரியோ ஏதோ ஒன்று வருது, ஆவடி கிட்டன்னு நினைக்கிறேன். இது ஆர்டர் கரெக்டாக வராது, நம்ம போரூர் நியர் பார்க்கணும். அண்டு ஓகே மக்களே, ஃபைனலி நான் வந்து வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். அண்டு உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் நம்ம நண்பர் வந்து ஒருத்தர் வீடு சென்னையில் கிடைக்குமா ரெண்ட்டுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. நண்பா, நீங்கள் வந்து ஏன்னா ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆனால் அங்கே ரூம்ஸ் அவைலபிள் இருக்கும், மேபி செக் பண்ணி பாருங்கள். இல்லை அது கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா அந்த பிஜி அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்களேன். ஏன்னா உங்களுக்கு நியர்பை என்னன்றது உங்க நீ உங்களுக்கு நியர்பை என்ன இருக்கோ அது கொஞ்சம் யோசிச்சு எடுங்க. இல்லை உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ என்னன்றதை பாருங்கள். ஏன்னா ரூம்ஸ் பொறுத்த அளவுக்கு அப்படி தான் இருக்கும். ஆனால் பிஜி எப்படி இருக்குன்றது எனக்கும் ஐடியா இல்லை. மேபி இதில் யாருன்னா தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். பிஜி எங்கன்னா இருக்கா சென்னையில் அப்படின்றதும் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் அடிக்குது, நம்ம வீட்டுக்கிட்ட போகிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன். பட் எந்த ஒரு ஆர்டர்ஸுமே அடிக்கலை. அண்ட் ஓகே மக்களே, இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கிறேன். And keep supporting, like, share and subscribe. Thank you so much. Bye.
Sorry மக்களே, நேற்றுக்கு வர வேண்டிய வீடியோ கொஞ்சம் டிலேவாகி இன்றைக்கி வருது. நான் நேற்று போட முடியல வீடியோ, அதனால் இன்றைக்கி நான் போடுறேன். சாரி கேட்டுக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நேற்று எடுத்துக்க ஆர்டர் எல்லாமே வந்து டூ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் தரமான ஆர்டர். நேற்று டோட்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு ரூபா கிட்ட ஏர்ன் பண்ணியிருக்கோம். பக்காவான தரமான அமௌண்ட்டு. நாளைக்கு பார்க்கலாம். Thank you so much.